சென்று மக்களோட குறைகளை கேட்டு செய்வதற்காக இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் தலைமை கழக பேச்சாளர் மாப்பிள்ளை ராதாகிருஷ்ணன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் கந்தசாமி அவர்களே, மாநகராட்சி நிர்வாகி கீதா அவர்களே மற்றும் சண்முகம் அவர்களே, ரவி அவர்களே, மருதை அவர்களே, டெக்னிக்கல் பால் அவர்களே, வந்திருக்கும் ராஜா அவர்களே, சூரியன் அவர்களே, பால் அவர்களே, முத்துலிங்கம் அவர்களே, சரத் அவர்களே மற்றும் அர்ஜுன் அவர்களே, வந்திருக்கும் பத்திரிகையாளர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு பணிகளையும் நம்ம குறைகள் இருந்தால் எங்களுக்கே தெரியாமல் நிறையா இருக்கலாம். அதனால உங்களிடம் நேராக சென்று இப்போ நேற்று இரவு தான் சொன்னாங்க, திடீர்னு நம்ம முடிவு பண்ணோம் என்ன, அதனால வந்து மக்களை கொஞ்சம் திரட்டுறதுல இதாகிடுச்சு. அதனால அடுத்த முறை சிறப்பாக பணிவோம். ஆனால் நம்ம பகுதியில் நம்ம வார்டில் எந்த குறைகளும் கிடையாது. குறைகள் இருப்பது என்றால் இந்த ஆதிநகரில் டிரைனேஜ் மட்டும் போகாமல் இருக்கு, அதுக்கே இப்போ வழி பண்ணியாச்சு. ஆதிநகரில் பார்த்தீங்கன்னா இப்போ சாக்கடை எழுப்பியாச்சு, அந்த ரோடு பள்ளமாக இருக்குது, அதை சரி பண்ணணும். அது ஒன்று தான் இப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அந்த ரீட்டைனிங் வாலி கட்டினா அந்த தண்ணி போக மாட்டேங்குது. அந்த தண்ணி போகாததுனால தான் நமக்கு வந்து மழை காலத்தில் எய்த்து நிற்கிது, சாக்கடை சரியாக ஓட மாட்டேங்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆதிநகர் எப்படி இருந்தது என்று உங்களுக்கு தான் தெரியும். இப்போ எப்படி இருக்கிறது என்று தெரியும். இப்போ நீங்க அங்க ஒரு இடத்தை வாங்க போனா என்ன விலைங்கிறது உங்களுக்கு தெரியும். அன்னையோட நிலைமை என்ன, இன்னையோட நிலைமை என்ன, அப்ப ஆதிநகர் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு நம்ம திராவிட கழக ஆட்சியிலே, தமிழக முதல்வர் அவர்கள் செயல்பாட்டிலே மற்றும் துணை முதல்வர் மற்றும் இங்கே உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் அண்ணன் நேரு அவர்கள் தலைமையிலே இந்த மாநகராட்சி எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்று தெரியும் உங்களுக்கு. இப்பொழுது நம்ம பகுதியிலே பார்த்தோம்னா 2 வாட்டர் டேங்க் கொண்டாந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா சண்முக நகரில் ஒன்று, எம்எம் நகரில் ஒன்று. நமக்கு இன்னும் 25 ஆண்டுகளுக்கு குடிநீர் பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம் பூஜை போட்டு 2 மாதம் ஆகிறது. 2 மாதம் ஆனால் மழை காலம் இருக்கிறதுனால அந்த பணிகளை துவங்க முடியவில்லை. இந்த மழைக்காலம் முடிந்தவுடன் அநேகமாக இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள்ல வேலை ஆரம்பித்து விடுவார்கள். ஆரம்பித்தால் நம்மளோட வார்டே ஒரு மாற்றமாகிவிடும். அதே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்தெல்லாம் இப்போ மாநகராட்சியில் சேரப்போகுது. இப்போ அவங்களுக்கு சேர்த்து தான் நம்ம வாட்டர் டேங்கை சண்முக நகரில் கட்டியிருக்கோம். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி இல்லை, ரோடு இல்லை, எதுவுமே சரியில்லை. அந்த தலைவர் சரியான முறையில் செயல்படுறதுக்கு என்ன காரணம்னு தெரியல. அதையும் நம்ம எடுத்து வருகின்ற காலத்தில் நல்லா சிறப்பாக செயல்பட வேண்டும். மாநகராட்சிக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும், பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர்களுக்கும் தரக்கடை போகிறவங்களுக்கு 10,000 ரூபாய் பணம் கொடுக்குறோம். அதில் எவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். அதில் யார் யார் வாங்கியிருக்கீங்க? யாரும் வாங்கலையா?
வாங்கலையா? கையை தூக்குங்க.
யார் யார் வாங்கியிருக்காங்க தூக்குங்க. யாருன்னு தெரியும்ல? வாங்கி நான் பணம் 10,000 ரூபாய் அதுக்கானதை கட்டுறேன் அப்படின்னு யாரும் தெரியும். யாரும் வாங்காதவங்க
10,000 ரூபாய் தள்ளுபடி.
அப்படி வாங்காதவங்களாக இருந்தால் அதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யுங்கள். அதுக்கான மனுக்களை கொடுங்கள், ஏசியிடம் சென்று கொடுங்கள், அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நாங்களாம் யாரும் வாங்கலையாண்ணே.
அதை தான் கொடுங்கன்னு தான் சொல்லிட்டோம். அந்த மனுக்களை வந்து நீங்கள் நேரடியாக அமைச்சர்கிட்டே கொடுக்கலாம், இல்லை இங்கே வந்து மாநகராட்சி மேயர்கிட்ட கொடுக்கலாம், இல்லை கோட்ட தலைவர்கிட்ட கொடுக்கலாம், இல்லை ஏர்கிட்ட கொடுக்கலாம், இல்லை வந்து உதவி ஆணையர்கிட்ட கொடுக்கலாம், யார்கிட்ட வேணாலும் கொடுக்கலாம். அதனால் நீங்கள் யார் வாங்கலையோ அதுக்கான மனுக்களை பெற்று உங்களுக்கான செஞ்சு கொடுக்குறோம். 10,000 ரூபா கொடுப்போம். அடுத்தபட்சம் இன்னும் கூடுதலாக கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் முதியோர் பென்ஷன், மகளிர் உரிமை தொகை வாங்காதவங்க யார் இருக்கா?
10 பேர் ஆள் இருக்கார்ல வாங்கல. 10 பேர்
இங்க வாங்காதவங்க யார் இருக்கா?
வாங்காதவங்க
இங்க எல்லாமே வாங்கியிருக்கீங்க, அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அப்ப தமிழக அரசு சிறப்பாக தான் செயல்படுது. என்ன? அப்ப தமிழக அரசு சிறப்பாக தான் முதல்வர் செயல்படுகிறார். மக்களை வந்து தாய்மார்களை தேடி வருகின்ற ஒரே முதல்வர் இந்தியாவிலே தமிழக முதல்வர் தளபதி தான் அவர்கள். அவரை வீழ்த்த நீங்க இருக்கின்ற காலத்தில் ஒருவராலையும் முடியாது என்பதை நான் உறுதியோடு சொல்கிறேன். அதே போல விடுபட்டவர்களுக்கு அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் முதியோர் பென்ஷன், மகளிர் உரிமை தொகை இப்போ ஜனவரியில கொடுக்க போறாங்க. அதனால விடுபட்டிருந்தா அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேற உங்க பகுதியில குடிநீர் வரல, டிரைனேஜ் பிரச்சனை, ரோடு சரியில்லை, ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா அதை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இல்லை, பெரும்பாலும் 88% முடிச்சாச்சு. இந்த பாதாள சாக்கடை வந்தீங்கன்னா 100% பிரச்சனையை முடிஞ்சிடும். இந்த பகுதி எப்படி இருந்தது தெரியுமா? 2006லாம் படுமோசமா இருந்துச்சு. 2006க்கு அப்புறம் நம்ம ஒரு 11ல ஓரளவுக்கு செஞ்சோம். அப்பயே வாட்டர் டேங்க் கொண்டாந்தோம், 2 வாட்டர் டேங்க் கொண்டாந்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து 2 வாட்டர் டேங்க் கொண்டாந்துருக்கோம், பாதாள சாக்கடை கொண்டாந்துருக்கோம், சாலைகள் சரி பண்ணியிருக்கோம், 20 வாட்ஸ் லைட்டாக இருந்ததை 40 வாட்ஸ் ஆக்கியிருக்கோம். இன்னும் வருகின்ற காலத்தில் ஒவ்வொன்றும் 20 வாட்ஸ் இருக்கு பாருங்க. லைட் எரியாமல் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து மினுமினுக்குன்னு இருக்கு, அதையும் 40 வாட்ஸ் ஆகுறது. ஏன்னு கேட்டால் அந்த 20 வாட்ஸ் வந்து 25வது வார்டு தான் முடியுது. அவங்க டெண்டர் விட்டு அவங்களோட டைம் முடியுது. அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக ஏற்பாடு பண்ணி அதுக்கான 40 வாட்ஸுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். இதில் மாமன்றத்திலே பல பேர் பேசி அதுக்கான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா 3 சுடுகாட்டுக்கும் ஸ்ட்ரீட் லைட்டு போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா கொடாப்பு சுடுகாடு, இந்த உயர்வம் சுடுகாடு, இந்த சுடுகாடு, இது வந்து போட முடியாமே இருந்துச்சு. அவங்களோட ரொம்ப அதிகாரிகள் போராடி அதை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால உங்கள் குறைபாடுகள் எல்லாமே நிறைவு 100 மார்க் எடுக்க முடியாது, 1-2 குறைகள் இருக்கும், இருந்தால் சொல்லுங்க. இப்போ நீங்க கூட வந்து சொன்னீங்க இந்த அம்மா காய் வைக்கிறாங்கன்னு, அது சில குறைபாடுகள் மக்களை நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வேணாம்னு நம்ம சொல்லலை, எல்லாம் கலந்து ஒற்றுமையாக பேசி நீங்க செயல்படுங்க, அவ்வளவுதான். நம்ம யாரையும் கால் இறங்கிறவங்கள்ட்ட கூட போய் நான் இங்கே அவங்க ஒரு நாளைக்கு கூட சும்மா இருக்க மாட்டேன், யாருமே நிற்க மாட்டேன். அந்த மாதிரி நம்ம போராடுறோம். அதனால நீங்க சொல்றதை பரிசீலனை செய்ய அவங்களும் நேற்று வந்தாங்க, அவங்கள்ட்ட கேட்டு பேசி ஃபைனல் ரெண்டு பேரும் கலந்து முடிவு பண்ணிக்கணும். அவங்களும் பொழைக்கணும், நீங்களும் பொழைக்கணும். அதனால ரெண்டு பேரும் முடிவு பண்ணிக்கங்க. அவங்க விற்கிற விலையை வீங்க, உங்களுக்கு கிடைச்சது கிடைக்கட்டும். இல்லை அவரு போய் வீங்க, நான் உங்களை கேட்க போகிறது நேரடியாக ஒரு இடத்துக்கு.